Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தாசும் மனோகரும் ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அப்போ தாசுகிட்ட சொல்கிறாரு மனோகரன், நான் ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கேன்டா, இந்த பிளான் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், அதனால் நான் சொல்கிறபடி நீ செய்யி அப்படிங்கிறாப்புல. என்னப்பா அப்படின்னவும், இப்போதைக்கு காலில் சின்ன கட்டா போட்டுக்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. நான் ஏற்கனவே ரெண்டு ரவுடிகளை செட் பண்ணிட்டேன். நம்ம வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து சோழன்ட்ட கொடுத்து கொடுத்து விட்ற மாதிரி கொடுத்து விட்டு அவனை வழியிலே காரை மடக்கி அவனை அடித்து நான் சொன்ன இடத்துல கொண்டு போய் அடைச்சி வைக்க சொல்லிட்டேன். அதுபடி அவங்க ரவுடியை செய்கிறோம்னு சொல்லிட்டாப்புல. நம்ம வந்து இப்போ என்ன செய்கிறோம்னா, நிலாவுக்கு முன்னாடி ஒரு சீனை போட்டு அவனை நம்மளை வந்து நல்லவங்க மாதிரி நிலாவுக்கு முன்னாடி காட்டிட்டு அவன்கிட்ட பணத்தை கொடுத்து விட்டுறணும். அதுக்கப்புறம் ரவுடி எல்லாத்தையும் சோழனை பார்த்துக்குருவாங்க, அவன் வரவே முடியாது. அப்போ வந்து நம்ம பணத்தை காணாமல் சொல்ல நிலாவே வந்து அவனை சந்தேகப்படுற மாதிரி நம்ம எல்லா பிளானையும் சக்ஸஸாக முடிக்கணும் அப்படிங்கிறாரு மனோகரன். சொல்ல சொல்ல சாசுக்கு இது நல்ல ஐடியாவாக இருக்கேப்பா, இது ஒர்க் அவுட் ஆகும்பா. இங்கே வந்து நல்ல புள்ள மாதிரி நிலாவுக்கு முன்னாடி ஒரு பெரிய அமௌண்ட்டும் நகையும் வந்து ஒரு நபர்கிட்ட கொடுக்கணும். தாசுக்கு வந்து காலில் அடிபட்டுருச்சு, மாப்பிள்ளை நீங்கள் போய் அந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சோழன் வந்து யோசிக்கிறாரு. அந்த நேரம் நிலா சொல்கிறாங்க, ஏங்க அப்பா சொல்கிறாருலங்க, இவ்வளோ தூரம் நம்பி உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க, நீங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் வேறு வழி இல்லாமல் சோழன் அதை வாங்கிட்டு போகிறாரு. அவங்க போட்ட பிளான் படியே எல்லாமே நடக்குது. ரவுடிகள் வந்து அடித்து அவரை கொண்டு போய் ஒரு அவங்க சொன்ன இடத்துல கொண்டு போய் அடைச்சி வச்சுட்டு பணத்தையும் நகையும் வந்து அவங்க தாசுட்டையும் மனோகரன்ட்டையும் ஒப்படைச்சிட்றாங்க. கொஞ்ச நேரம் சென்று தாசு வந்து ஃபோன் பண்ணுற மாதிரி வெளியில் போய் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிவிட்டு, அப்பா நம்ம கொடுத்து விட்ட பணம் இன்னும் வந்து நம்ம சொன்ன ஆளுக்கு போய் சேரலையாம்ப்பா அப்படின்னு சொல்லவும், என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியாக கேட்குற மாதிரி கேட்குறாரு. ஆமாப்பா இன்னும் பணம் இங்கே வந்து வரலேன்ட்டு இப்போ தான் கால் பண்ணி சொன்னார் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து மனோகர் சொல்கிறாரு, மாப்பிள்ளைக்கு போனை போடுமா அப்படின்னு சொல்லவும், மாப்பிள்ளைக்கு போனை போட்டால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஏன்னா இது பூராமே இவங்க வேலை தான். அந்த ரவுடியிட்ட வந்து அவன் போனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லிடுவாங்க. அதனால வந்து ஏன்னா அதிகம் அப்போ தானே வந்து நிலா வந்து அவன் மேலே ரொம்ப சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாமே மாஸ்டர் பிளானோட தான் பண்ணுறாங்க. இந்த விஷயம் வந்து நிலாவுக்கு தெரியாது. இவங்க வந்து அப்பா அப்பாவும் அண்ணனையும் நல்லவன் நினச்சி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க சோழனுக்கு. மறுபடியும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. சோழன் போனை எடுக்க மாட்டேங்கிறாருப்பா, சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்லவும் உடனே தாஸ் சொல்கிறாரு, நான் நினச்சேம்மா அவன் இவ்வளோ அமௌண்ட்டையும் நகையும் பார்க்கவும் எப்படியோ அதை வந்து எடுத்துக்கிட்டு அவன் என்கிட்ட எஸ்கேப் ஆகிட்டான். ஏன்னா அவன் நல்லவன் கிடையாது, நீ சொன்னால் நம்ப மாட்டேன்ட்டேல, இப்போ பாத்தியா உன் புருஷன் பண்ண வேலையை அப்படின்னு சொல்லி நிலாவிட்ட வந்து சொல்கிறாங்க தாசும் மனோகரும். அவர் ஏதோ ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகிருக்குமே ஒழிய அவர் அப்படிப்பட்டவர் இல்லை அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவர் இல்லைன்னா அவன் ஒன்று ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும்ல, ஏன் இதுவரையிலையும் போகணும் வரல? அப்போ வந்து அவன் அந்த பணத்தை வந்து எங்கேயோ கொண்டு போய் பதுக்கி வைக்கலாம், இல்லை கொஞ்ச நாளைக்கு தலைமறைவாக ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட அந்த பணத்தை எடுத்துகிட்டு ஓடி இருக்கலாம்ல. ஏன் உங்கள் வீட்டுக்கே இது தெரியாது, தெரிஞ்சிருக்க கூட வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாப்புல. நீங்கள் என்னப்பா இப்படி பேசுகிறீங்க அப்படின்னா, அப்படின்னா ஏம்மா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும்? நல்லவனாக இருந்தால் மிஸ்ஸே ஆகிருக்கட்டுமே, அவன் எங்கள் நம்மளுக்கெல்லாம் கால் பண்ணி சொல்லியிருக்கணும். பணம் எங்களுக்கு பெரிய பொருட்டே இல்லை. நான் இருந்தால் உடனே ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா நாங்களே பணம் போனாலும் போயிட்டு போகுதுன்னு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்திருப்போம்ல. இதுவும் பண்ணாமல் இப்போ சைலண்டாக ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சா இதை என்ன நினைக்க சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தான் நிலாவும் வந்து லைட்டாக வந்து சோழன் மேலே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், ஒன்று மிஸ் ஆகியிருந்தா இவர் ஏன் ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும், இன்னும் யாரும் நம்மகிட்ட சொல்லியிருக்கலாமே. அப்போ வந்து சோழன் தான் ஒருவேளை அப்பாவும் அண்ணனும் சொல்கிற மாதிரி பணத்தை எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆகிட்டாரா அப்படின்ட்டு சோழன் மேலே அவங்களுக்கு சந்தேகம் வருது. இப்போ மனோகர் கேட்குறாரு, என்னம்மா இதுக்கு முடிவு சொல்கிற, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம ஃபோன் பண்ணுவோமா அப்படிங்கிறாப்புல. அப்பா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கப்பா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீ சொல்கிறதுக்காக வேணா இன்றைக்கி ஒரு நாள் கூட நம்ம விடுவான், இன்னைக்குள்ளே அவன் வரல அப்படின்னா நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்யறதுன்னே தெரியலை, வந்த இடத்துல இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு சேரனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணா சோழன் அங்கே வந்தாரா அப்படின்னு கேட்குறாப்புல. என்னம்மா இப்படி கேட்குற, உன் வீட்டுக்கு தானம்மா உன் கூட தானம்மா வந்தேன், இப்போ போய் வந்து இங்கே வந்தானான்னு கேட்குற அப்படின்னு சொல்லவும், இங்கே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அங்கே நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்ட்டு அதிர்ச்சியாக கேட்குறாரு சேரன். ஆமாண்ணா, வந்து அப்பா வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டையும் நகையும் கொடுத்து விட்டாரு ஒரு நபர்கிட்ட ஒப்படைக்க சொல்லி. இதுவரையிலையும் அவர் வரவும் இல்லை, ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடக்கு. இங்கே வந்து அப்பாவும் அண்ணனும் அவர் மேலே சந்தேகப்படுறாங்க. இன்னைக்குள்ளே வரலைன்னா நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதான் எனக்கும் புரியலை, எனக்கும் வந்து அவர் ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சாருன்னு எனக்கும் இப்போ சோழன் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், அம்மா சோழன் அப்படியாப்பட்டவன் இல்லைம்மா அப்படிங்கிறாப்புல. எனக்கும் தெரியுது, ஆனால் இப்போ நடக்கிற விதத்தெல்லாம் பார்க்கையில சந்தேகப்படாமல் என்னென்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிலாவே வந்து ஒரு மாதிரியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கூட சேரன் வந்து எதிர்பார்க்கல நிலாவே இப்படி பேசுகிறாங்க பேசவும். அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் பாண்டியன் பல்லவன் அங்கே வந்துடுறாங்க, வீட்டுக்கு வர்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில் இந்த மாதிரி ஆகிப்போச்சான், பணத்தை கொண்டு போயிட்டு சோழன் வீட்டுக்கு வரவே இல்லையாம், அவங்க மாமனாரும் மச்சினனும் நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்கப்பா. நிலாவும் இப்போ ஃபோன் பண்ணி சொல்லுது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. சோழன் அப்படியாப்பட்டவன் இல்லைனாலும் இப்போ வந்து பெரிய அமௌண்ட்டாக இருக்கவும் நிலாவே வந்து சோழன் மேலே சந்தேகப்பட்டு பேசுது அப்படின்னு சொல்லவும் பாண்டியன் சொல்கிறாப்புல, இது நடக்கும்னு எனக்கு தெரியும்னே, ஏன்னா இங்கே வந்திருக்கையில் நீங்கள் தான் அவரை நல்லவர்னு நினச்சிங்க, என்னட்ட ஏற்கனவே வந்து சோழன் வந்து சொல்லிட்டாப்புல, ஏன்னா இவர் ஏதோ ஒரு திட்டத்தோட தாண்டா என்னை கூட்டிகிட்டு போகிறாரு, என்னையும் நிலாவையும் பிரிக்கிறதுக்கு, அதை வந்து அண்ணன்ட்ட சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவுக்கு அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால அண்ணன் வெகுளித்தனமாக என்னை அனுப்பி விடுது, நான் வந்து உண்மையிலே வந்து பெரிய சிக்கலில் தான் மாட்டி விடுவாங்க அப்படின்னு சொன்னாப்புல அப்படின்னு சொல்லவும், இதை ஏன்டா இதுக்கு முன்னாடி நீ எனக்கு சொல்லலை அப்படின்னு சொல்லவும், சொல்கிற நிலமையில எங்கண்ணே நீ இருந்த அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. பல்லவன் சொல்கிறாரு, அண்ணே நீ சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னா, ஆமாடா ஏற்கனவே வந்து சோழன் வந்து என்னை தனியாக கூப்பிட்டு இந்த விஷயத்தை பூரா சொன்னாப்புல, ஒரு வாரத்துக்குள்ளே என் மகட்ட இருந்து உன்னை பிரித்து காட்டுறேன்னு, அதுதான் இப்போ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. நடேசன் கேட்டுறாரு. கேட்டுட்டு ஏண்டா இதை முன்னாடியே என்னட்டையாவது சொல்லியிருக்கலாம்ல, எதுக்குடா என்னட்ட மறைச்ச அப்படின்னு சொல்லவும், உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் என்ன எதையாவது உளறுவீங்க, ஏதாவது தப்பாக பேசி அதை வந்து அவங்க வேறு விதமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா நிலா, அதுக்காக தான் நானும் வாயை மூடிக்கிட்டு இருந்தேன். இப்படி ஆகும்ன்றது எனக்கும் சோழனுக்கும் தெரியும், இது வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய பிளானாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாரு. நடேசன் சொல்கிறாரு, டேய் நான் பார்த்துக்கிறேன்டா, இந்த விஷயத்தை என்னட்ட விடுங்கடா அப்படின்னும், உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாண்டியன் சேரன் எல்லாரும் கேட்குறாங்க. நான் உடனே போய் இதை கண்டுபிடிச்சி அவங்க இங்கே வந்து சோழனை எங்கேயாவது கடத்தி தான்டா வச்சுருக்கணும், நான் போய் கண்டுபிடிச்சி அவனை கூட்டிகிட்டு வரேன். திருவண்ணாமலையில் எனக்கு தெரிஞ்ச போலீஸ் எல்லாம் நிறைய இருக்காங்க, ஏன்னா நான் லோடு எடுத்துக்கிட்டு போனவன் தானே லாரியெல்லாம், அதனால் எனக்கு நிறைய வந்து நிறைய பேர் அங்கே தெரியும். நான் முக்கியமான இன்ஸ்பெக்டரை சந்தித்து நான் எப்படியாவது சோழனை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு நடேசன் வந்து திருவண்ணாமலை போகிறாரு. திருவண்ணாமலை போய் அங்கே அவருக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் மூலியமாக எல்லா விஷயத்தையும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சில ரவுடியை மேலே சந்தேகம் வருது. அந்த ரவுடிகளுக்கு ஃபோன் பண்ணையில் அங்கே சரியான பதிலுக்கு சொல்லலை. அப்போ வந்து அவங்க மேலே சந்தேகம் வந்துடுது இன்ஸ்பெக்டருக்கு. எப்படியாவது இவங்க தான் அந்த வேலையை பண்ணியிருக்கணும், இந்த ரவுடிகளை பிடிச்சா உண்மை தெரிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு அந்த ரவுடிகள் இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. நடேசனும் போலீஸை கூட்டிக்கிட்டு போகிறாரு. அதே மாதிரி அவங்க சந்தேகப்பட்ட மாதிரியே இன்ஸ்பெக்டரையும் நடேசனையும் பார்த்ததும் அந்த ரவுடியை தலை தப்பிச்ச புண்ணியம்ட்டு ஓட பார்க்குறாங்க. ஆனால் விரட்டி பிடிச்சிறாங்க. விரட்டி பிடிச்சி அடித்து, எங்கேடா வச்சுருக்கீங்க, உண்மையை சொல்லுங்கடா, இவருடைய மையன் சோழனை நீங்கள் கடத்தி வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒழுங்காக சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லவும், வேறு வழி இல்லாமல் ஆமாம் இந்த இடத்துல அடைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லவும், யார்டா அந்த வேலையை பண்ண சொன்னா அப்படின்னு சொல்லவும், மனோகரனையும் தாசையும் அந்த ரவுடியை சொல்லிடுறாங்க. இங்கேடா அடைச்சி வச்சுருக்கீங்க, இடத்த காட்டுங்கடா அப்படின்னு சொல்லி நடேசனும் இன்ஸ்பெக்டரும் சோழன் அடைச்சி வச்சிருக்க இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனால் சோழன் மயக்கத்தில் இருக்காரு. ரெண்டு ரவுடிகளோட தாசும் அந்த இடத்துல இருந்துக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து நடேசனும் போலீஸும் சாக்காகுறாங்க. இங்கே பார்த்தா சேரன், பாண்டியன், பல்லவன் மூணு பேரும் திருவண்ணாமலைக்கு நிலா வீட்டுக்கு வர்றாங்க.